பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுத்தது ஒரு கடாயில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதை வறுத்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம கடுகு போட்டு பொரிஞ்சதும் அதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ணி அதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது நமக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டில் முக்கால் பங்கை அந்த நல்லெண்ணெயில் போட்டு நம்ம வேக வைப்போம். ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதுங்க, ஃபுல்லாலாம் வேக வைக்க வேண்டாம். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கட்டியாக நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே பூண்டு நமக்கு அரை வேக்காடு வெந்துருச்சு. அதையும் நம்ம எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம இன்னும் கொஞ்சம் பூண்டு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வேக வைக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நமக்கு இங்கே பூண்டு ஆறு இருக்கும், அதையும் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து அந்த பூண்டு விழுதை அந்த பூண்டோடு சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சலையும் அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த மிளகாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அதை இறக்கிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.